தமிழ்குடி உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்கள் நரேந்திர பாலா. பாட்டாளி மக்கள் கட்சி சாதி கட்சி இல்லை, அனைத்து சமூகத்துக்குமான கட்சின்னு இது நாள் வரைக்கும் நிரூபிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அதை சாதி கட்சியாக சித்தரிக்கிறதுக்காக பல வன்முறை செயல்களில் தொடர்ந்து ஈடுபட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. இதை ஒரு சில இடங்களில் விசிகாவினர் நடத்துகிறாங்க, ஒரு சில இடத்துல விசிகாவினர் செய்கிறாங்களா இல்லை யாராவது செஞ்சுட்டு பாமகவுக்கும் விசிகாவுக்கும் சாதி கலவரம் வந்துடும், இதை வச்சு இவங்க ரெண்டு பேர் சேராமலே இருப்பாங்க அப்படிங்கிற நோக்கத்தில் பண்ணுறாங்களா அப்படிங்கிறது தெரில. ஆனால் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியினருக்கும் சரி, இல்லை பிற கட்சி சேர்ந்த இளைஞர்களுக்கும் சரி, எந்த ஒரு வழக்கும் வரக்கூடாது, நாகரிகமாக இருக்கணும், அரசியல் விவாதங்கள் கூட நாகரிகமாக பண்ணணும், யாரையும் இழிவுபடுத்தி பேசாதீங்க, செஞ்ச குறைய சொல்லி பேசுங்க அப்படின்னு நல்வழிப்படுத்திக்கிட்டு தான் இருக்கார். வன்முறையில் யாரும் ஈடுபடாதீங்க அப்படின்னு சொல்லி தான் இது வரைக்கும் நேர்ந்த பல பிரச்சனைக்கு அமைதியாக நாகரிகமாக சட்டப்படி நடவடிக்கை நடத்த தான் பாட்டாளி மக்கள் கட்சியினர் பயணிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதே போலவே இன்றைக்கி இது சாதி கட்சி இல்லை அப்படிங்கிறத நிரூபிக்கக்கூடிய வகையில் பாட்டாளி மக்கள் கட்சி பல முன்னெடுப்புகளை முன்னெடுத்து பல போராட்டங்களை செஞ்சு அனைத்து மக்களுக்குமான உரிமை குரலாக ஒழிச்சிக்கிட்டு இருக்குது. இதனால் பல கட்சி சங்க இயக்க கூட்டமைப்புகளும் பாட்டாளி மக்கள் கட்சியோட இணைஞ்சி சாதிவாரி கணக்கெடுப்பு கேட்டு வள்ளுவர் கோட்டத்தில் மாபெரும் கண்டன போராட்டம் நடத்துகிறாங்க. அதுக்கு ஒட்டப்பட்டிருந்த சுவரொட்டி, தமிழ் தேசம் கட்சி சார்பாக ஒட்டப்பட்டிருந்த சுவரொட்டியை யாரோ ஒருத்தர் கிழிச்சு போட்டிருக்காரு. அதே பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 23 கும்பகோணத்தில் சமய சமுதாய நல்லிணக்க மாநாடு வந்து மா.க. ஸ்டாலின் அவர்கள் ஏற்பாட்டில் மருத்துவரைய ஆணைக்கிணங்க அனைத்து சாதி மத மக்களுக்குமான ஒரு மாநாடாக இது நடக்கவிருக்குது. இது பொறுக்காதவங்க அந்த பகுதியில் உள்ள பந்தநல்லூர் ஒன்றியத்துக்கு உட்பட்ட நெய்க்குப்பை கிராமத்தில் வந்து பாமக கொடி கம்பத்தை இடிச்சிருக்காங்க. பக்கத்தில் விசிகா கட்டை இருக்குது, இன்னும் பிற கட்சி கொடிகள் கட்டை இருக்குது. ஆனால் வந்து பாமக கட்டையை மட்டும் இடிச்சிருக்காங்க. இது என்ன ஒரு வன்மமான செயல் பாருங்கள். இது வந்து மாநாட்டில் பிரச்சனை பண்ணுங்கிற நோக்கமாக, இல்லை மாநாடை தடுக்கணுங்கிற நோக்கமாக, இல்லை இங்கே நடக்கிற போராட்டத்தை வந்து பிரச்சனை பண்ணி தடுக்கணுங்கிற நோக்கமாக அப்படிங்கிறது தெரியல. இல்லை இது வந்து சாதி கட்சியாக இல்லாமல் மக்கள் உணர்ந்துக்கிட்டு இருக்காங்க, நம்ம சித்தரிக்க முடியலையே, பல நன்மைகளை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, இது எப்படியாவது வந்து வன்முறையை தூண்டணும் அப்படின்னு வேறு யாராவது செய்கிறாங்களா அப்படிங்கிறதும் தெரியல. ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சி இன்றைக்கி சாதி கட்சி இல்லாமல் இன்றைக்கி அனைத்து சமுதாய மக்களுக்குமான கட்சியாக மக்கள் மனசில் இடம் பிடிச்சிருக்கு. பிற சாதி சங்க கட்சி கூட்டமைப்புகளும் பாட்டாளி மக்கள் கட்சியை மனப்பூர்வமாக ஏற்றுக்கிட்டு இருக்காங்க. அனைத்து சாதி மக்களும் முன்னேறத்துக்கான சாதிவாரி கணக்கெடுப்பு கேட்டு இடஒதுக்கீடு வேண்டி வழங்குற போராட்டமாக இருக்கட்டும், இல்லை கும்பகோணத்தில் நடக்கவிருக்கிற சமய சமுதாய நல்லிணக்க மாநாடாக இருக்கட்டும், நிச்சயமாக சிறப்பாக நடைபெறும். நீங்கள் வந்து பாட்டாளி மக்கள் கட்சியை சாதி கட்சின்னு சொல்கிறதுக்கு தகுதியே கிடையாது. சாதி வெறி, சாதி வன்மம், சாதி அரசியலை செஞ்சுக்கிட்டு பாட்டாளி மக்கள் கட்சியினோட உணர்வுகளை தூண்டி வன்முறைக்கு ஈடுபட வைக்கிறது ஒரு மிகப்பெரிய குற்றச்செயல். இதை வந்து மிருகம் கூட செய்யாது. ஆனால் வந்து மனசாட்சி இல்லாமல் நீங்கள் செஞ்சுக்கிட்டு பாட்டாளி மக்கள் கட்சி சாதி கட்சியாக சித்தரிச்சுக்கிட்டு இருக்கீங்க. பாட்டாளி மக்கள் கட்சி இனிமேல் சாதி கட்சியாக உங்களால் சித்தரிக்கவே முடியாது. ஏன்னா மக்கள் எல்லாருமே உணர்ந்துட்டாங்க பாட்டாளி மக்கள் கட்சி எப்படிப்பட்ட கட்சி, மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் எவ்வளோ நன்மைகள் செஞ்சுக்கிட்டு இருக்காரு, எவ்வளோ செஞ்சிருக்காரு, மருத்துவர் ஐயா சமூக நீதி பாதையில் எவ்வளவு வந்து நல்லது செஞ்சிருக்காரு அப்படிங்கிறத மக்கள் எல்லாருமே உணர்ந்துட்டாங்க. இனிமேல் பாட்டாளி மக்கள் கட்சியை உங்களால் சாதி கட்சியாக சித்தரிக்கவே முடியாது. இதுபோல் வன்மச் செயலில் ஈடுபடுறதை விட்டுட்டு நாகரிக அரசியலை முன்னெடுங்க. நீங்கள் நல்வழியில் நடங்க, இளைஞர்களை நல்வழிப்படுத்துங்க, அவங்கவுங்க வாழ்க்கையை நல்லா இருக்கணும். சாதி மத பேதமின்றி நல்லதே நினைப்போம், நல்லதே செய்வோம். நன்றி.